ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சந்தையில் எப்படி, சந்தையிலன்னு இல்லை, பொதுவாகவே எப்படி ஏமாற்றி மாடு விற்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள். ஸோ நல்ல இது செங்காம்பு அப்படின்னு, செங்காம்பு மாடுகள் நல்ல பால் கறக்கும். பாருங்கள், காம்பு பாருங்கள் எப்படிலாம் இருக்குது பாருங்கள். எப்படி ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து நேரத்துக்கு உங்களுக்கு 10 லிட்டருக்கு மேலே பால் கறக்கும். காம்பு பார்த்தீங்களா, கட்டை காம்பு, செங்காம்பு. ஸோ பால் உங்களுக்கு நல்ல பால் வரும் அப்படின்வாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி கருப்பாக ஃபுல் கருப்பு காம்பு, ஃபுல்லாகவே கருப்பாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு காம்பு. ஸோ இது கருங்காம்புங்க. நேரத்துக்கு 10 லிட்டரு தாராளமாக வரும். ஒரு நாளைக்கு 25 லிட்டர் பால் கண்டிப்பாக வரும் அப்படிம்பாங்க. அடுத்து பார்த்தீங்களா பால் தாரை பாருங்கள் எப்படி போகுது, எவ்வளோ மொத்தமாக இருக்குது பார்த்தீங்களா, கட்டை விரல் மொத்தத்துக்கு. ஸோ பால் தாரை வந்து இப்படி உங்களுக்கு இருக்கணும். நேரத்துக்கு 10 லிட்டர் உங்களுக்கு கண்டிப்பாக கறக்கும் அப்படிம்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வால் நீளத்தை பார்த்தீங்களா, வால் நீளம் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா, கீழே வரைக்கும் வால் நீளம். ஸோ நல்ல இது மில்க் ஈல்டு வரும் பார்த்தீங்களா. மடி பார்த்தீங்களா, மடி பார்த்தீங்களா. ஸோ அது மடி தெரியுதா, நல்லா இது வந்து பை இன்னும் வைக்கும். ஸோ இன்னும் நல்லா உங்களுக்கு இவ்வளோ டைட்டு வரும். ஸோ அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொம்பு பார்த்தீங்களா, நல்ல கொம்பு டைப்பு. ஸோ வந்து நல்லா இது வந்து ஜெர்சியில் நல்ல ஒரு ஹெச்எஃப்ல ஜெர்சி கிராஸான மாடு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது நல்ல மில்க் ஃபேட்டும் வரும், நல்ல பாலும் வரும். நல்லா வந்து நல்ல ஒரு ஹைட் வெயிட்டான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு. கண்டிப்பாக இந்த மாடு வந்து 25 லிட்டரு கறக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி இன்றைக்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து மாடு தான், ஜஸ்ட்டு ரெண்டாவது கன்று தான் இது போட போகுது. கண்டிப்பாக சந்தையில் மூணாவது ஈத்து மாடு, நாலாவது ஈத்து மாடு சேல்ஸே ஆகிறதே இல்லை. எடுத்தால் தலைச்சம் ஈத்து, இல்லைன்னா ரெண்டாவது ஈத்து. ஸோ இப்படி தான் மக்கள் வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்க சொல்லி. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவத்தில் இருக்கவங்க இந்த கொம்பை வச்சே கண்டுபிடிப்பாங்க. ஸோ மாடு வந்து எத்தனை ஈத்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் வந்து பல்லை வந்து 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு, கடை முளப்பு. ஸோ அதை வச்சும் கண்டுபிடிப்பாங்க. ஸோ ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா கீழே இந்த குழம்பு, ஸோ அதெல்லாம் வச்சு மாட்டுக்கு எத்தனை வயசு இருக்கும், எத்தனை கண்ணு, அனுபவத்தில் நல்ல அனுபவத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து மாடு இத்தனை கன்று போட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து மடி கன்று போடுறப்ப கண்டிப்பாக மடி பெருசாக இருக்கும். மடி சட்டை வச்சு ஏமாந்து போய் வாங்கிட்டு வந்துடுறோம். பட் அது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அதோட ஒரிஜினல் ஃபேஸு. பட் இந்த மாட்டால் நாங்கள் ஏமாறல. 15 லிட்டரு 17 லிட்டரு பால் சொன்னாங்க, 15 லிட்டரு பால் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு 11 லிட்டரு பக்கமாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ கன்று போட்டு 3 மாதம் ஆயிடுச்சு. ஸோ எதுவும் பிரச்சனை இல்லை.
ஸோ இப்படியெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றி விற்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் ஏமாறாமல் மாடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாட்டோட கால் எப்படி நல்லா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்கணும், எலும்பு கனம் நல்லா இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி காலும் அப்படி தான். பின்னாடி கால் மாடு ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் பெருசாக ரொம்ப ஹைட் வெயிட்டாக இருக்கிற மாடு நல்லா 30 லிட்டர் பால் கறக்கணும். அப்படி ஒரு மித்து இருக்குது. நல்ல ஹைட்டாக நல்ல வெயிட்டாக இருக்கிற மாடு நல்லா தீவனத்தை போட்டு நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற மாடு நல்லா கறக்குன்ற ஒரு மித்தும். ஸோ ரொம்ப சின்ன மாடு ஹைட் வெயிட்டில் கம்மி, ரொம்ப ஹைட்டும் கம்மி வெயிட்டும் கம்மி, ரொம்ப சின்ன மாடு கறக்காதுன்ற ஒரு தோணி இங்கே இருந்துகிட்ருக்கு. ஸோ அது அப்படி கிடையாது. நம்ம மாடு முன்னாடி இப்போ கொடுத்த மாடு பார்த்திங்க அப்படின்னா அது ரொம்ப கொஞ்சம் இதை விட இதில் இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்கும் அந்த மாடு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்ன என்னோடய ஷோல்டருக்கே வருது இந்த மாடு. என்னோடய ஷோல்டர் நானே கிட்டத்தட்ட 5.5 அடி. ஸோ இது 5 அடி இந்த மாடு ஹைட் இருக்குது. ஸோ அந்த மாடு பார்த்திங்கன்னா இதை விட குட்டை மாடு, ஆனால் அதுதான் 18 லிட்டர் பால் வந்துச்சு. ஸோ இது நல்ல ஹைட் வெயிட் இருக்குது, நல்ல அதை விட இது கொஞ்சம் நல்லா உயரம் நீளம் எல்லாமே இதுதான் பெஸ்ட்டு அதிகம். பட் ஆனால் இந்த மாடு 15 லிட்டர் தான் பால் வந்துச்சு. எல்லாத்துலேயுமே அது கம்மி. அந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 லிட்டர் பால் வந்துச்சு. ஸோ எந்த மாடு கறக்கும் எந்த மாடு கறக்காது அப்படின்னு. ஸோ பொதுவாக மாட்டு ஒரு சினையாக இருக்கும்போது மடியை பிடிச்சி இழுத்து பார்த்து காம்பை பார்த்து காம்பு நரம்பை பார்த்து இது இத்தனை லிட்டர் கறக்கும் அப்படின்னு நம்மளால் ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ஃபிக்ஸ் பண்ணி 25 லிட்டரு கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 15 லிட்டரு தான் கறக்கும். நம்ம அவங்க 25ன்னு சொன்னால் நம்ம 15 லிட்டருக்கு தான் மதிப்பே போடணும். 30 லிட்டரு சொன்னாங்கன்னா 15 லிட்டரு தான் நம்ம அவங்க சொல்கிறதுலேருந்து பாதி தான் நம்ம ஃபிக்ஸே பண்ணணும். 25 லிட்டரு கறக்குதுன்னா கண்டிப்பாக 15 லிட்டரு தான் கறக்கும். அப்படின்னா ப்ளஸ் வந்து நம்மளோட மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏமாறாமல் மாடு வாங்குறதுக்கு எல்லோரும் முயற்சிப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.